ஹாய் கைஸ், உங்கள் உதடு கருப்பாக இருக்கா? இனி கவலை இல்லை. உங்கள் உதட்டை ரோஜா இதை மாதிரி மாற்றுறதுக்கான ஒரு 5 டிப்ஸை நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு உதடு எதனால் கருப்பாகுதுன்னு ஒரு 4-5 ரீசன், நிறைய ரீசன்ஸ் இருந்தாலும் ஒரு 4-5 ரீசன் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம உடம்புல போதுமான நீர் சத்து இல்லைனாலோ, இல்லை அடுத்தது ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறையா எடுத்துட்டாலோ, இல்லைன்னா நியூட்ரிஷன் நம்ம உடம்புல கம்மியாக இருந்தாலோ, முக்கியமானது நிறைய பேர் உதட்டை கடிப்பாங்க. உதடு கடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா உதடு சீக்கிரத்தில் ட்ரை ஆகி கருப்பாக மாறும். ஓகே, இதுக்கு வீட்டிலேயே ரெமெடிஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி குடிக்கணும். அடுத்தது ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடணும். ஃப்ரூட்ஸ் சாலடாக நிறைய எடுத்துக்கோங்க. ஜூஸாக குடிக்கிறத விட சாலட்ஸ் ஓகே. அதுக்கு அடுத்தது உதட்டுக்கு வாசலின் தடவிவாங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி வெண்ணெய் பட்டரை உதட்டில் அப்ளை பண்ணுங்க. அது ரொம்ப சாஃப்டாக உதட்டை மாற்றும். வீட்லேயே வீக்லி ஒன்ஸ் பண்ணுற ரெமெடி என்னென்னா, பாலில், பச்சை பாலில் மஞ்சள் பொடியை கலந்து அந்த பேஸ்ட்டை உதட்டில் தடவி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் இருந்தால் ஓகே, இல்லைன்னா சாதாரண தண்ணியில் உதட்டை தொடச்சிருங்க. இதை வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்கள், நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். அதே மாதிரி டெய்லி நீங்கள் பண்ண வேண்டியது, பீட்ரூட் ஜூஸில் அலோவேரா ஜெல்லை போட்டு நல்லா பீட் பண்ணி அதை க்ரீமியாக ஆகும். அதை ஒரு கண்டெய்னர் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. அதை டெய்லி அப்ளை பண்ணிடுவாங்களே, அவ்வளோ அழகாக உதடு ஒரே மாதத்துலேயே நல்ல கலராக பிங்காக மாறும். டெஃபினட்டாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.